Hi, welcome to Neo T N P S C. So இன்னும் கண் வலி சரியாகலை. ஸோ அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. இன்னொரு கண்ணும் வந்துடுச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கி என்னால் லைவ் போட முடியல. அதனால் இந்த ஒரு சின்ன பகுதியை மட்டும் நான் வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே நம்ம தாரக மந்திரம் இனிமேல் இதுதான். வீழ்நாள் எப்பவுமே நம்ம உள்ளுவதெல்லாம் உயர்வல் சொல்லுவோம்ல, அது மாதிரி இன்னொரு திருக்குறள், வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அது போல தான் இந்த திருக்குறள் மீனிங் என்னென்னா, வாழ்நாள் முழுவதும் நம்ம என்ன பண்ணணும்னா அறம் செஞ்சுட்டே இருக்கணும். அது போல தான் நம்ம எப்படி நமக்காக மாற்றிடலாம்னா, நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி வழியை அடையும் வரை, ஓகேங்களா? ஸோ அந்த கேட்டை போயிட்டு அடையும் வரை நம்ம என்ன பண்ணணும்னா படிச்சுட்டே இருக்கணும். ஸோ ஒரு நாள் கூட என்ன பண்ணக்கூடாது, தவற விடக்கூடாது. ஸோ ஓகேங்களா? ஓகே. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பற்றி நமக்கு என்ன இருக்குன்னா, சமச்சீர் கல்வியில் ஒரு புத்தகம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு பாடம் வரும். அந்த பாடத்தில் என்ன இருக்குன்னா, அவர் வந்து நம்ம சைக்கிளில் ஒருத்தர் இடிச்சிருவார். அவர் வந்து இப்போ மன்னி மன்னிப்புன்னு சொல்லுவார். இப்போ மன்னிப்புன்றது உருது மொழி சொல், பொறுத்துக்கொள்கன்னு ஒரு பாடம் வரும் இல்லையா? ஸோ அந்த பாடத்தில் ச டேட்டாக்கள் இருக்கும். ஸோ அது ப்ளஸ் வந்து புது புக்கில் பத்தாவது அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சொல்வளம்ன்ற பாடத்துக்கு பின்னாடி அந்த ஆசிரியர் குறிப்பு அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இளங்கோமனார் பற்றி ஒரு ஒரு பாக்ஸும் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தான் இருக்கும் தேவநேய பாவாணர் பற்றி. நம்ம எக்ஸ்ட்ரா எங்கே இருக்குன்னா பழைய புத்தகத்தில் இதில் இருக்குது. ஓகேங்களா? கவர்மெண்ட்டில் இருக்கிற டேட்டா கூட இதில் இன்வால்வ் ஆகும். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மூணு டு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த எடிஷனுக்கு உள்ளானது. ஓகேங்களா? எட்டாவது புத்தகம் ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி ஏழு எடிஷன், எட்டாவது புத்தகம். ஓகேங்களா? ஸோ அதில் துணை பாடத்தில் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் பற்றி ஒரு பாடமே இருக்குது. இது இதோட ஆசிரியர் ஆ முத்துராமலிங்கம். ஓகேங்களா? பாவலர் ஆ முத்துராமலிங்கம். ஓகே, இந்த பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, பாவனர் அப்படின்னா பாவனர் பற்றி என்ன, பாவனர்னா யாருன்னு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அடிகளார் என்றால் அடிகளார் யாருனாலே மறைமலை அடிகள். ஸோ மறைமலை அடிகள் என்ன சொல்கிறாங்கன்னா தனித்தமிழ் தந்தை. அடிகளார் என்றால் அவர் தனி தனி தமிழ் தந்தையான மறைமலை அடிகளாரை குறிக்கும். ஏன் இங்கே இத்து வந்திருக்கு, தமிழுக்கு பின்னாடி இத்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே தமிழ்ன்றது எழுவாய் கிடையாது. தனி தமிழ், தனி இனி எனி அப்படின்ற இடத்துக்கு முன்னாடி என்ன வரும்னா இத்து வரும். ஸோ அடுத்தது தமிழ் தந்தை. தந்தைன்றதுல வந்து நம்ம என்ன சொல்லலாம், வளர்ப்பு தந்தை, அது அது மாதிரி நிறையா வரும் இல்லையா? தந்தை வந்து ஒரு பொது பெயராகும். தமிழ் தந்தைன்றது ஒரு அப்போது ஆங்கில தந்தை, கணினி தந்தை அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்படி போகும்போது இது வந்து ஒரு சிறப்பு பெயர், அதாவது இரு பெயரோட்டு பண்பு தொகையாக இருக்கிறனால இங்கே இத்து மிகுந்திருக்கு. மறைமலை அடிகளாரை ஐ வெளிப்படையாக வரனால இக்கு குறிக்கும். ஸோ இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, தனித்தமிழ் தந்தைனா அது ம மறைமலை அடிகளாரை குறிக்கும், அவர் தான் அடிகளார். அதே மாதிரி தமிழ் தென்றல். ஓகேங்களா? தென்றல் தமிழ் இத்து வந்துருப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே இரு பெயரோட்டு பண்பு தொகை. தமிழ் தென்றல் என்றால் கொஞ்சம் தமிழால் நம்மை எழுச்சி ஊட்டிய தமிழ் முனிவர். தமிழ் முனிவர் பாருங்கள், திருவிக்காக இன்னொரு பேர் இருக்கு பாருங்க, தமிழ் முனிவர் திருவி கல்யாண சுந்தரனாரை குறிக்கும். பாவேந்தர் என்றால் புரட்சி பாக்களால் மக்களை தட்டி எழுப்பிய பாரதியார். பாவேந்தர்னா பாரதிதாசன். அதுபோல பாவனார் என்றால் உலகின் முதல் மொழி தமிழே என்ற கருத்தை அழகுற நிலைநாட்டிய மொழி ஞாயிறு ஞா. அவருடைய இனிஷியல் பாருங்க, ஞா தேவநேய பாவாணரை குறிக்கும். ஓகேவா? ஸோ அப்போ உலகின் முதல் மொழி தமிழே என்ற கருத்தை அழகுற நிலைநாட்டியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? உலகின் முதல், அவரோட ரெண்டு கண்ணு அதுதானே, உலகின் மனிதன் தோன்றிய முதல் கண்டம் லெமுரியா கண்டம், அதே மாதிரி முதல் மொழி வந்து தமிழ் மொழி அப்படின்றதானே அவருடைய இரண்டு கண்கள். ஓகே, பெற்றோர் தேவநேய பாவாணரின் தேவநேய பாவாணர் ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்கிய ஞானமுத்தருக்கும். ஸோ அப்போது அவரோட அப்பாவே யாருன்னா ஒரு ஆசிரியர் தான், ஞானமுத்தர். ஞானமுத்தருக்கும் பரிபூரணம் அம்மையாருக்கும் திருநெல்வேலி மாவட்டம். ஸோ இந்த டேட்டா நம்ம அதிகம் பார்க்கல, அவர் எப்போ பிறந்தார் மட்டும் தான் இருக்கும். ஸோ ஞானமுத்தருக்கும், ஓகேங்களா, அப்பா பேர் என்ன? ஞானமுத்தர். அம்மா பேர் வந்து பரிபூரணம் அம்மையாருக்கும். திருநெல்வேலி, கண் வலிக்குது, அதிகம் பார்க்க முடியல, ஸோ வேகமாக போகிறேன், மன்னிச்சுங்க. ஓகேங்களா. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலில் பிறந்தார். அப்போ இவர் எங்கே? திருநெல்வேலி மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் பிறந்தார். இவர் ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதாவது பிப்ரவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. ஓகேங்களா. பிப்ரவரி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் நம்ம பரிதிமாற் கலைஞர் இறப்பார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. ஓகேவா. ஓகே. வெள்ளிக்கிழமை அன்று பிறந்தார். வெள்ளிக்கிழமை கிழமையோட சொல்லிட்டாங்க. இவர் தம் பெற்றோருக்கு மகளிர் அறுவர். அப்படின்னா என்ன அறுவர்னா ஆறு பெண்கள். மகளிர் எவ்வளோ? ஆறு பெண்கள். ஆடவர் நால்வர், நாலு பசங்க, மொத்தம் பத்து பேர். அவருள் பத்தாம் மகவாகவும் நான்காம் மகனாகவும் பிறந்தார். அவருள் பத்தாம் மகவாகவும் நான்காம் மகனாகவும் பிறந்தவரே நம் தேவநேயர் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க. அப்போ பத்தா தான் இருக்கிறதுலே கடைசி, அதாவது இப்போ பத்தாம் மக மகவாகவும், அதாவது பத்தாவது பத்தாவதாக பிறக்கிற ஒரு பர்சன் தான் இவர் தான் இருக்கிற நான்காம் மகனாகவும், கடைசி மகன் இவர் தான். ஓகேங்களா. நான்காம் மகனாகவும் பிறந்தவரே நம் தேவநேயர். இவர் தம் பெற்றோர் இவர்கிட்ட பெயர் தேவநேசன். ஸோ மொத்தம் ஆறு பொண்ணுங்க நாலு பசங்க, அதில் பத்தாவதாக பிறக்கிறாரு. அதான் கடைசி பையனாக பத்தாவதாக பிறக்கிறாரு. ஓகே. ஸோ அப்போ இவரோட இவர் தம் பெற்றோர் இவர்கிட்ட பேர் என்ன? தேவநேசன். ஓகேங்களா. ஸோ தேவநேசன். இவர் தம் பெற்றோர் இவருடைய ஐந்தாம் அகவிலேயே இயற்கை எய்தினர். ஸோ பெற்றோர் என்ன பண்ணாங்கன்னா ஐந்தாம் அகவிலே இயற்கை எய்தினார். அம்பேத்கர் எப்படி பதினாலாவதாக பிறந்தார், அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஐந்தாவதாக பிறந்திருப்பார் இல்லையா, அது மாதிரி இவர் வந்து பத்தாவதாக பிறந்திருக்காரு. ஐந்தாம் அகவிலே என்ன பண்ணாங்கன்னா இயற்கை எய்தினார். இளமையில் வறுமையால் வாடிய பாவாணர் தம் தமக்கையர் அரவணைப்பில், தமக்கையர்னா அக்கா, அக்கா அரவணைப்பில் வளர்ந்தார். ஓகே. அவருக்கு அப்பா அம்மா வச்ச பேர் என்ன? இவர்கிட்ட பேர் தேவநேசன். ஓகேவா. ஸோ கல்வி முரம்பில் உள்ள சமய பரப்புத்துறை சார்ந்த பள்ளியில், நம்ம போவோம் இல்லையா, முரம்புல தான் என்ன பண்ணியிருப்போம் அவருக்கு அந்த உருவச்சிலை நூலகம்லாம் அமைச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி முரம்பில் உள்ள சமய பரப்புத்துறை சார்ந்த பள்ளியில் இவர் தொடக்க கல்வி பயின்றார். ஸோ அவர் பயின்றதே எங்கன்னா முரம்பு, அதனால தான் அந்த இடத்துல நம்ம பண்ணியிருக்கோம். முரம்பில் உள்ள சமய பரப்புத்துறை சார்ந்த பள்ளியில் அப்படின்னா ஒரு கிறிஸ்டியனிட்டி ஸ்கூலில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் தொடக்க கல்வி பயின்றிருக்காரு. தமக்கையாருடன் ஆம்பூர் சென்று, ஆம்பூரா எங்கள் ஊரில் இருக்குது, ஓகே, அங்கே ஏதாவது ஒரு ஆம்பூருக்குலாம் போகலாம், இது வேலூர் ஆம்பூர் அது இல்லை. ஆம்பூர் சென்று அங்கிருந்து மிசௌரி நல்லஞ்சல் உளுத்திரன் சமய பரப்புத்துறை சார்ந்த நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி பெற்றார். ஸோ தொடக்க கல்வி வந்து முரம்பில் உள்ள ஒரு சமய பரப்புத்துறை கல்வி. ஆம்பூர் சென்று எங்கே படிக்கிறாருன்னா அப்படின்னா மிசௌரி, ஓகேங்களா, மிசௌரி நல்லஞ்சல் உளுத்திரன் சமய பரப்பு, ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல் தான், அவ்வளோதான். மிசௌரி நல்லஞ்சல் உளுத்திரன் சமய பரப்புத்துறை சார்ந்த நடுநிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி பெற்றார். எங்கு என்னும் துறை மகனாரின் கடனுதவி, என்ன சொல்லுவாங்க, எங்கு என்னும் துறை மகனாரின் கடனுதவி பெற்று பாளையங்கோட்டை, ஓ எங்கு என்னும் துறை மகனாரின் கடனுதவி பெற்று பாளையங்கோட்டை திருச்சபை கழக உயர்நிலைப் பள்ளியில் இவர் பதினோராம் வகுப்பு வரை பயின்று தேர்ந்தார். எங்கு என்னும் துறை மகனார், ஸோ பேரே எங்கு அவரோட பேர், ஓகேவா, ஒரு ஏதோ துறை மகனார், துரை.
மகனார்னா ஏதோ ஜமீன்தாராக இருக்கலாம், இல்லைன்னா அது கிறிஸ்டியன் யாராவது ஒரு பர்சனாக இருக்கலாம். அவரோட பையன் பேர் துரை மகனார். ஓகே, அவரோட பேர் என்ன? எங்கு. எங்குன்றது நம்ம கேள்வி இல்லை, எங்கே சென்ற அது இல்லையா, எங்குன்றது ஒரு துரை மகனார், ஒரு ஒரு இளவரசராக வச்சுக்கலாம். அவர்கிட்ட கடன் உதவி பெற்று, ஓகேங்களா, பாளையங்கோட்டை திருச்சபை, பாளையங்கோட்டையில் திருச்சபை கழக உயர்நிலை, அப்போ எல்லாத்துலேயுமே அவர் கிறிஸ்டியன் ஸ்கூல் தான் படிச்சார். பாளையங்கோட்டை திருச்சபை உலக கழக உயர்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு வரை, எட்டாம் வகுப்பு தான் ஆம்பூரில், ஓகேங்களா. பதினோராம் வகுப்பு வரைங்கன்னா திருச்சி பாளையங்கோட்டையில், ஓகேங்களா, திருச்சபை கழக உயர்நிலைப் பள்ளியில், சாரி திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டையில் திருச்சபை கழக உயர்நிலைப் பள்ளியில் படிச்சிருக்காரு பதினோராம் வகுப்பு வரை. ஸோ அவ்வளோவா தேவையில்லை. மதுரை தமிழ்ச் சங்கத்தின் பண்டித தேர்விலும், மதுரை நம்ம பார்ப்போம் இல்லையா, ஸோ மதுரை பண்டி தமிழ்ச் சங்கத்தின் பண்டித தேர்விலும், திருநெல்வேலி தென்னிந்திய தமிழ்ச்சங்க புலவர் தேர்விலும், திருநெல்வேலி தென்னிந்திய தமிழ்ச்சங்க புலவர் அந்த தேர்விலும், மதுரை பண்டித மதுரை தமிழ்ச்சங்க பண்டித தேர்விலும், சென்னை பல்கலைக்கழக வித்துவான் தேர்விலும், சென்னை பல்கலைக்கழகத்தில் வித்துவான் தேர்விலும் பாவாணர் வெற்றி பெற்று சிறப்புற்றார். ஓகே, இதெல்லாம் சும்மா பேசிக் டேட்டா, அவ்வளோ தேவையில்லை. தனியே தேர்வெழுதி கீழைக்கலை இலக்கியம் தேர்வும், தனியே தேர்வெழுதி கீழைக்கலை, அதாவது கிழக்கு சைடில் இருக்கிறது கீழைக்கலை இலக்கிய தேர்வும் முதுகலை பட்டமும் இவர் பெற்றார். ரொம்ப அதிகமான படிப்பு படிச்சிருக்காரு. பாளையங்கோட்டை பள்ளியில் பயின்ற போது இவருக்கு பாட்டு எழுதும் ஆற்றலை கண்டு வியந்த இவர் தான் ஆசிரியர். இவர் பாளையங்கோட்டை பள்ளி நான் படிச்சோம் இல்லையா, திருச்சியில், அது திருச்சபைன்னு சொல்லும் இல்லையா, பதினோராம் வகுப்பு வரை. ஸோ பாளையங்கோட்டை பள்ளியில் பயின்றபோது இவரது பாட்டு எழுதும் ஆற்றலை கண்டு வியந்த இவர் தாம் ஆசிரியர் மாசிலாமணி என்பார். தேவநேச கவிவாணர் என்று இவருக்கு பெயர் சொன்னார். அப்போது இவருக்கு தேவ இவரோட அப்பா அம்மா வச்ச பேர் தேவநேயன், இவருக்கு தேவநேசன் கவிவாணர். ஓகேங்களா, கவிவாணர் ஏன்னா கவி பாடுறாரு பதினோராம் வகுப்புலேயே. ஸோ அப்படின்னு பேர் வச்சுருக்காருன்னா அவரோட ஆசிரியர் மாசிலாமணி என்று இவருக்கு பெயர் சொன்னார். இவர் தூய தமிழ் தேவ, இதை தான் என்னது தேவநேச கவிவாணரை தான் இவர் தூய தமிழில் தேவநேய பாவாணர் என மாற்றிக்கொண்டார். நம்மால் என்ன மாற்றிட்டாரு, தேவநேசன்றதை தேவநேயம், நேசன்றதை நேயம், ப்ளஸ் வந்து கவிவாணர்ன்றதை பாவாணர். கவிவாணர்னா அது பேர் என்னது, பாவாணர் என பா கவி நம்ம பான் தான் சொல்லுவோம், பாடுதான் பாட்டல் பாடல் தான் சொல்லுவோம், வாணர் அதே தான். வாணருக்கு பதிலாக கவிக்கு பதிலாக என்ன பண்ணிட்டார், பான்ற வார்த்தையை சேர்த்துக்கிட்டார், பாவாணர் மாற்றிக்கொண்டார். ஓகே, பணிகள் தாம் சியன்ற பயின்ற சியோன்மலை எனப்படும் முரம்பில் உள்ள நடு, நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு சமய பரப்பு சார்ந்த பள்ளி, அந்த பள்ளி பேர் சியோன்மலை. அதான் தாம் பயின்ற சியோன்மலை எனப்படும் முரம்பில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் இவர் ஆசிரியராக பணியை தொடங்கினார். தொடக்க பள்ளி படித்தோம், இங்கே வந்து சியோன்மலைன்றது நடுநிலைப்பள்ளி, அங்கே ஆசிரியராக பணியை தொடங்கினார். ஆம்பூர், திருநெல்வேலிக்கேணி, நம்ம பார்ப்போம் ஆம்பூர்லேயும் படித்தார், திருவல்லிக்கேணி, பெரம்பூர், மன்னார்குடி, அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக ஆம்பூர், திருவல்லிக்கேணி, பெரம்பூர், மன்னார்குடி, திருச்சி, மண்ணடி முதலான இடங்களில் இவர் தமிழாசிரியராக பணியாற்றார். இவ்வளோ ஊர்லையும் பணியாற்றார். திருவல்லிக்கேணி, பெரம்பூர், மன்னார்குடி, திருச்சி, மண்ணடி. பின்னர் சேலம் நகராட்சி கல்லூரியில் சேலம் நகராட்சி கல்லூரியில் பன்னிரெண்டு ஆண்டு காலம் இவர் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி பெருமை சேர்த்தார். தெரியாத விஷயம் பார்த்துங்க, சேலம் நகராட்சி பள்ளியில் கல்லூரியில் எத்தனை வருஷம், பன்னெண்டு வருஷம். அப்புறம் வந்து பேரரசர் பணியாற்றி பெருமை சேர்த்தார். இறுதியாக அண்ணாமலை, அந்த ஆம்பூர் மேபி வேலூர் ஆம்பூராக கூட இருக்கலாம். ஓகே, இறுதியாக அண்ணாமலை இறுதியாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழி ஆராய்ச்சித்துறை வாசகராக இவர் கடைசி எங்கே போகிறாரு? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழி ஆராய்ச்சித்துறை வாசகராக இவர் பணியமர்த்தம் பெற்று தமிழில் பல்வேறு ஆராய்ச்சி. கடைசி எங்கே போகிறாருன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக போகிறாரு. அதுதான் திராவிட மொழி ஆராய்ச்சித்துறை, திராவிட மொழி ஆராய்ச்சித்துறை அந்த பிரிவில் வந்து என்னென்னா ஒரு ஆசிரியராக போகிறாரு. ஓகேங்களா? பணியாற்ற பெற்று தமிழில் பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்தார் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில். ஓகே, கொள்கைகள். மாந்தன் பிறந்தகம் மறைந்த குமரிகண்டம் நான் சொல்லுவேன் இல்லையா? ஸோ அவருடைய இது என்னென்னா மாந்தன் மனுஷன் ஒன்று தோன்றினாலும் அது எங்கன்னா குமரிகண்டில் தான் அப்படின்னு சொல்லி, அதுவும் லெமுரியா கண்டம்னு சொல்லுவோம் இல்லையா? மாந்தன் பிறந்தகம் மறைந்த, அதாவது உலகில் முதல் மனிதன் பிறந்தது எங்கன்னா கண் நம்ம குமரிகண்டத்தில் தான். அவர் பேசிய மொழி தமிழே. இது ரெண்டு தான். தமிழே உலகின் முதல் மொழி, தமிழே திராவிடத்திற்கு தாய், தமிழே வடமொழிக்கு மூலம், தமிழே திராவிடத்திற்கு தாய் வடமொழிக்கு மூலம், தமிழே வடமொழிக்கு மூலம் என்ற கொள்கைகளை கொண்ட பாவாணர் தம் வானால், வானால் எப்படி பிரிக்கணும்? ஆல்ரெடி டெஸ்ட் வச்சுருக்கோம், ஞாபகம் இருக்கா? வானால் எப்படி பிரிக்கணும்? வால் கூட்டல் நாள். ஓகே, வானால் எப்படி பிரிக்கணும்? வால் கூட்டல் நாள். ஓகே, வானால் முழுவதும் பல்வேறு நூல்கள் எழுதியும் பேசியும் வந்தார். ஓகே, ஃப்ரூட் சாலட் என்பதை இதுதான் நமக்கு நாளைக்கு கொஸ்டின்ஸாக வரும். ஃப்ரூட் சாலட் என்பதை என்னவா சொல்லுகிறார்? பல கூட்டு. ஃப்ரூட் சாலட்னா பல கூட்டு என்றும், ஐஸ்கிரீம் என்பதை பனிக்கூழ் என்றும் சொல்லாக்கம் செய்தார். சாதகம், அதாவது ஜாதகம் சொல்லுவோம், அதை வந்து பிறப்பியம். ஜாதகம்னா பிறப்பியம், பிறந்ததை வச்சு தானே போடுறோம், பிறப்பியம். பஞ்சாங்கம், பஞ்சுனாலே ஐந்துன்னு அர்த்தம், அப்போ ஐந்திரம், பஞ்சாங்கம் ஐந்திரம் என்பார். இவ்வாறு ஏராளமான சொற்களை அழகு தமிழில் வழங்கியவர் பாவாணர். இருபத்தி மூணு மொழிகளில் வேர்ச்சொல் காணும் பன்மொழி அறிஞர். எத்தனை மொழிகளில்? இருபத்தி மூணு மொழிகளில் வேர்ச்சொல் காணும் பன்மொழி அறிஞராக விளங்கியவர் யாருன்னா தேவநாய பாவாணர். எத்தனை மொழிகள்? இருபத்தி மூணு. ஓகே, தமிழ் செம்மொழியாக இருக்கணும்னு சொல்லி பதினாறு வகை செவ்வியல் தன்மை சொல்வார் இல்லையா? அது மாதிரி வந்து இருபத்தி மூணு மொழிகளில் வேர்ச்சொல் காணும் படைப்பாற்றல், பன்மொழி படைப்பாற்றல். தமிழே உயர்தனி செம்மொழி, தமிழ் வரலாறு. ஓகேங்களா? தமிழே உயர்தனி செம்மொழி. ஓகே, தமிழ் வர இதெல்லாம் ஒரு நூற்று நூல். தமிழே உயர்தனி செம்மொழி. இதே மாதிரி உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரிதிமாற் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேயே கட்டுரை எழுதுவார் ம செந்தமிழ் இதில். ஓகேங்களா? ஓகே, அது மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா தமிழ் எக்ஸ்ட்ரா இவர் தமிழே உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையும், தமிழ் வரலாறு முக்கியமாக பாருங்கள், தமிழ் வரலாறு, தமிழர் வ தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், நோட் பண்ணிங்க, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண். இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இது எங்கடா கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தா இங்கே இருக்குது. ஓகே, ப்ரீவியஸ் கொஸ்டின், மண்ணிலே விண், பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் தமிழ் மரபுரை, திருக்குறள் தமிழ் மரபுரை என நாற்பத்தி மூணு நூல்களும் தோராயமாக இரநூறு கட்டுரைகள். நம்ம புக்கில் என்ன இருக்குன்னா நாற்பத்தி மூணு கட்டுரைகள், இரநூறு நாற்பத்தி மூணு நூல்கள், இரநூறு கட்டுரைகள் இருக்கும். சில புக்கு இருக்கும், இங்கே பாருங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உயர்தனி செம்மொழின்னு சொல்லி ஆங்கில கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் எழுதியிருப்பார். தமிழே உயர்தனி செம்மொழின்னு ஒரு ஆங்கில நூல், இது ஆங்கில கட்டுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எழுதியிருப்பார். அப்புறம் தமிழ் வரலாறு. ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு. தமிழர் வரும்போது வடமொழியும் வரலாறு வந்துடுறார். தமிழ் தமிழ் வ தமிழ் வரலாறு, தமிழர் வரலாறு, வடமொழி வரலாறு. அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம், தமிழரோட வரலாறுங்கிறது தமிழர் மதம், தமிழர் விளையாட்டுக்கள், தமிழ்நாட்டு விளையாட்டுகள், ஓகேங்களா. அப்புறம் தமிழர் திருமணம், தமிழரை பற்றி எல்லாமே சொல்கிறார். தமிழர் வரலாறு, தமிழர் திருமணம், தமிழர் மதம், அப்புறம் தமிழ்நாட்டு விளையாட்டுக்கள், ஓகேங்களா. இதெல்லாம் கொண்டு வந்து அப்புறம் கூட வடமொழி வரலாறு கொண்டு வந்துட்டார். அப்புறம் முதல் தாய்மொழி, அதான் சொல்லுவேன் முதல் தாய்மொழி தமிழ் தான் சொல்லி முதல் தாய்மொழியை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா மண்ணிலே விண். இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின், கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. மண்ணிலே விண். அப்புறம் பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடு, பண்டைய தமிழ் நாகரிகமும் பண்பாடும், உயர் அப்புறம் உயர்தர கட்டுரை உயர்தர கட்டுரை இலக்கணம், அப்புறம் வந்து சொல்லாராய்ச்சி கட்டுரை நிறைய எழுதியிருப்பார். அப்புறம் திருக்குறள் தமிழ் மரபுரை, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருக்குறள் தமிழ் மரபுரை, அதுவே திருக்குறள் தமிழ் மெய்ப்பொருள் உரை அப்படின்னு வந்தால் பெருஞ்சித்திரனார் வருவார். இது வந்து திருக்குறள் தமிழ் மரபுரை, ஓகேங்களா. ஏன்னா நாற்பத்தி மூணு நூல்களும் தோராயமாக நாற்பத்தி மூணு நூல்களும் தோராயமாக இரநூறு கட்டுரைகளும் எழுதியுள்ளார். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலை நம்ம புது புக்கில் கொடுத்துருப்பாங்க. எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அவர் என்ன பண்ணார், தமிழ் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக சேர்ந்திருப்பார். எப்போ செந்தமிழ் நம்ம முதல் தமிழில் அமைந்த முதல் அகராதி சதுர அகராதி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதுபோல் இவர் ஆயிரத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஓகேங்களா. எட்டு அஞ்சு மே மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இவர் வந்து சொ செந்தமிழ் சொற்பிறப்பியல் என்ற அகர முதலியோட திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்டிருப்பார். சொற்கள் பிறக்கும் முறையை விளங்கும் சொற்பிறப்பியல் அகர முதலி தமிழக அரசின் உதவியோடு இவரால் தொடங்கப்பெற்று. இவர் என்ன பண்ணுறா, சொற்கள் பிறக்கும் முறையை விளக்கும், எங்கேருந்து சொற்கள் பிறக்குது அப்படின்ற விளக்கும் ஒரு சொற்பிறப்பியல் அகர முதலி எக்ஸ்ட்ரா, ஓகேங்களா. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அதான் சொல்கிறோம். சொற்பிறப்பியல் அகர முதலி தமிழக அரசின் உதவியோடு இவரால் தொடங்கப்பெற்று இன்று சில பகுதிகள் வெளிவந்துள்ளன, ஓகேங்களா. ஓகே, இதுவே பாவனாரின் பெருமைக்கு கிடைத்த, இன்றைக்கும் வெளியே வந்திருக்கின்றாங்க, அதுவே பாவனாரின் கிடைத்த மிகப்பெரிய சான்றாகும். வாழ்க்கை நிகழ்ச்சி. ஒரு முறை பாவனார் பால் வாங்கி கொண்டு தெருவில் வந்து கொண்டார். எதிரே வந்த மிதிவண்டி ஓட்டி தான் சமைச்சர் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஒருவர் இவர் மீது மோதிய போது பாலும் சிந்தியது. கால் கைகளில் சிறு காயங்களும் ஏற்பட்டன. மிதிவண்டி ஓட்டி அந்த மிதிவண்டியை ஓட்டி வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா மன்னித்து கொள்க என்றார். மன்னிப்பு உருது சொல், பொறுத்து கொள்க என்று தமிழில் சொல்லுங்க. அப்போ மன்னிப்பு என்பது உருது சொல், ஓகேங்களா. அப்போ பொறுத்து கொள்க என்றார். அவரும் அவ்வாறே சொன்னார். போம் பொறுத்தோம் என்றார் பாணர். அவர் என்ன சொல்கிறார், பொறுத்துட்டோம் உங்களை, மன்னிச்சிட்டோன்றதுக்கு பதிலாக என்ன சொல்கிறார், பொறுத்தோம் என்றார் பாவாணர். இடர்பட்ட போதிலும் சொல்லாய்வை இமை பொழுதிலும் மறக்காத விந்தை மாந்தரே பாவாணர். ஸோ அவர் அடிப்பட்ட சமயத்தில் என்ன சொல்கிறாரு, தமிழ்லேயே தான் பேசுகிறாருன்னு சொல்ல வராங்க. பண்போலம். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தன்னம்பி தன்மானமிக்க பாவாணரின் உறுதியுரை நம்ம விவேக்க வைதல்லாவா. ஆமாம், வறுமையில் வாடினாலும் கையில் பணம் கிடைத்தாலும் நூல்களை வாங்குவார். நம்ம ஒரு இடத்துல பார்த்துருப்போம், அங்கே ஏதோ மன கஷ்டம் வந்திருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வேலையை விட்டால் அவருக்கு வறுமை, ஆனால் அப்பயும் சொல்லுவார் மானம் தான் வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், எனக்கு வறுமையும் இருக்குது, மனைவி மக்களும் உண்டு, ஆனால் எனக்கு மானமும் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த அதை விட்டு வெளியேறிடுவார். ஸோ புலமை செருக்கு இல்லாமல் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றி உணர்வுக்கார். வேலாயுதம் தந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எனக்கு புதையலாக தோன்றியது. இவர் எழுதி வைக்கிறார்.
சொல்கிறார். வேலாயுதம் தந்த நானூற்றி நாற்பத்தி ரெண்டு உருபா. ஓகேவா, உருபா எனக்கு, ஏன்னா ரூபான்றது வந்து தமிழ், ரூன்றது தமிழ் வார்த்தை இல்லை, அதனால் ஊவை முன்னாடி சேர்க்குறாரு. உருபா எனக்கு புதையலாக தோன்றியது. யார் கொடுத்தது? வேலாயுதம், நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா என போற்றுவார். சிறு சிறு உதவிகள் செய்தவரையும் போற்றி போற்றி புகழும் இயல்பினார். இசையில் மிகுந்த பாருங்க, இது ஒன்று தெரியாது நமக்கு. இசையில் மிகுந்த புலமை மிக்கவராம். ஆராய்ச்சியில் இமயத்தின் உச்சி. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், உச்சம் தொட்ட தேவநேய பாவனரே வியந்து பார்க்கும் அளவு திறனுடையவர் யாருன்னு கேட்டால் ரா இளங்குமரனார். ஓகேவா. ஸோ ஆராய்ச்சி ஆராய்ச்சியில் இமயத்தின் உச்சி, பழகுவதில் மழலை குழந்தை. ஆராய்ச்சியில் உச்சி, பழகுவதில் மழலை குழந்தை. உளுந்து வடை இஞ்சி முறப்பு உண்பதில் இவருக்கு விருப்பம். உளுந்து வடை இதெல்லாம் கேட்க சான்ஸ் இல்லை, தெரிஞ்சுக்கலாம். இஞ்சி முறப்பு உண்பதில் இவருக்கு தனி விருப்பம். கண்ணொளி குன்றிய போதும், அதாவது கண்ணு தெரியாத போதும், தளர்நடை வந்த போதும் தமிழாராய்ச்சியை நெகிழ விடாத தமிழின் வடிவம் இவர். பத்து ரூபாய் இருந்திருந்தால் என் மனைவியை இன்னி எங்கியில் கொண்டு சென்று பிழைக்க வைத்திருப்பேன். இன்னி எங்கி, இன்னி எங்கின்னா என்னன்னு தெரியலையே, ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். ஓகேவா, இன்னி எங்கி ஆம்புலன்ஸா என்னன்னு தெரியல. பத்து ரூபாய் இருந்திருந்தால் என் மனைவியை இன்னி எங்கில் கொண்டு சென்று பிழைக்க வைத்திருப்பேன் என்பதும். ரமேஷ் இன்னி ஏங்கின்னா என்ன பண்ணுங்க? இன்னி ஏங்கி, ஏங்கினா ஓகே ஓகே இன்னி எங்கி தானியங்கினா பார்த்துருப்போம். ஓகே, ஆட்டோமொபைலு அது மாதிரி பார்க்கலாம். சரி, என்பதும் ரூபா ஐந்து அனுப்பி வைத்தால் செந்தமிழ் செல்விக்கு ஒரு சிறந்த கட்டுரையை அனுப்பி வைப்பேன். அனுப்பி வைத்தால் செந்தமிழ் செல்விக்கு ஒரு சிறந்த கட்டுரையை அனுப்பி வைப்பேன் என்பதும் இவர் தம் வறுமையை எடுத்துக்காட்டும் சான்றுகளாகும். அதாவது எத்தனை பத்து ரூபாய் இருந்தால் அவங்க ஒய்ஃபை காப்பாற்றிருப்பன்றதும், அஞ்சு ரூபாய் அனுப்பினா செந்தமிழ் செல்விக்கு என்ன பண்ணுற ஒரு கட்டுரை அனுப்பி வைப்பேன். செந்தமிழ் செல்வின்றது அந்த மதுரை இதழ் நினைக்கிறேன், அதுக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு. ஓகே, பாவனருக்கு பட்டம், இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. தமிழக அரசு இவருக்கு வழங்கிய செந்தமிழ் செல்வர். தமிழக அரசு தான் இவருக்கு என்ன பட்டம் இருக்குது? செந்தமிழ் செல்வர் அப்படின்ற பட்டத்தை வழங்குது. ஓகேங்களா, செந்தமிழ் செல்வரும் ஓகே. அதே மாதிரி குன்றக்குடி அடிகளார் வழங்கிய செந்தமிழ்நாடு. அப்போ குன்றக்குடி அடிகளார் இவருக்கு என்ன பட்டம் வழங்குகிறாரு? கவியரசுன்ற பட்டம் நம்ம முடியரசனுக்கு குன்றக்குடி அடிகளார் வழங்கியிருப்பான்னு பார்த்தோம். அது மாதிரி இங்கே குன்றக்குடி அடிகளார் இவருக்கு என்ன பட்டம் வழங்குகிறாரு? செந்தமிழ் ஞாயிறு. ஓகேவா. ஸோ செந்தமிழ் செல்வர்னா தமிழக அரசு. மதுரை தமிழ் காப்பு கழகம் வழங்கிய தமிழ் தமிழ் பேர் மதுரை தமிழ் காப்பு கழகம். காப்பு கழகம்னாலே யார் வந்துடுவா? லக்குனார் வந்துடுவார் இல்லையா? அது மாதிரி தமிழ் பாதுகாப்பு கழகம், அதுதான் காப்பு கழகம் சொல்லுவோம். ஸோ மதுரை தமிழ் காப்பு கழகம் இவருக்கு என்ன பட்டத்தை வழங்கியிருக்கு? தமிழ் பெருங்காவலர். காப்பு கழகம்னா கா காப்பாற்றுறது தானே, அப்போ தமிழ் பெருங்காவலர். ஓகே, தமிழ் பெருங்காவலர். தென்மொழி வழங்கிய, அப்புறம் தென்மொழி வழங்கிய, தென்மொழின்ற ஒரு அமைப்பாக இருக்கலாம், வழங்கிய மொழி ஞாயிறு. அப்போது செந்தமிழ் ஞாயிறுன்றது குன்றக்குடி அடிகளாரும், தென்மொழின்றது யார் வழங்கினா மொழி ஞாயிறு, தென்மொழி வழங்கிய மொழி ஞாயிறு போன்ற பட்டங்களும் நூற்றி அதான் நூற்றி எழுபத்தி நாலு சிறப்பு பெயர்களும் உண்டு. இலக்கண செம்மல், இலக்கிய பட்டகம் அப்படிலாம் பார்ப்போம் இல்லையா. பெருமைகள். இவர் பெயரால் தேவநேய பாவாணர் நூலகம் சென்னை அண்ணா சாலையில் விளங்குகிறது. ஆமாம், சென்னை அண்ணா சாலையில் தேவநாயர் ப- நூலகம் இருக்குது. இவர் படித்த பணியாற்றிய ராசபாளையத்தை தான் முரம்பு, ராசபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்பு என்ற பகுதியில் என்ன பார்த்தோம், அண்மையில் உள்ள, அதான் அருகில் உள்ள முரம்பில் இவர் நினைவாக பாவாணர் கோட்டம் முழு உருவச்சிலை, பாவாணர் கோட்டம் முழு உருவச்சிலை நூலகம் ஆகியவை அமையப்பெற்று பாவாணரின் புகழ் பேசும் மையமாக விளங்குவது போற்றத்தக்கதாகும்.
அஞ்சு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அன்றைக்கி தான் என்னன்னா மதுரை தமிழ்ச்சங்கம் ஐந்தாம் மதுரையில் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் நடக்கும். ஸோ நாள் மதுரையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டின் போது, அதை சாரி தமிழ்ச்சங்கம் சொல்கிறேன்னா உலக மாநாடு, ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு தலைப்பில் பேசுவார், மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும். அதான அவரோட இதுவே ஆராய்ச்சி. ஸோ மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழியாற்றி கொண்டிருந்தார். அப்போது நெஞ்சு வலி ஏற்பட்டு மயக்கமுற்று மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பத்து நாள் கழிச்சு, அஞ்சுனா பதினஞ்சாம் நாள் ஒன்று எண்பத்தொன்னாம் நாள் இரவு பன்னெண்டு முப்பது மணி அளவில் பேரா இயற்கை எழுதினார். ஓகேவா? ஓகே. அப்போ இறந்தது எப்போ? பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பேசுனது எப்போ? நெஞ்சு வலி இருந்தது அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, மதுரை த ஐந்தாம் உலக மாநாடு. ஓகேங்களா? பாவனரே பேசுகிறார். தமிழர் தமிழர் தொன்மையை உலகிற்கு அளித்தவர் யாருன்னா கால்டுவெல். தமிழர் நான் சொல்லலையா? ஏன்னா திராவிட மொழிகளின் தாய் என்று அழை தந்தை என்று அழைக்கப்படுவர் கால்டுவெல் தான். தமிழர் தொன்மையை உலகிற்கு அளித்தவர் யாருன்னு கேட்டால் கால்டுவெல் பெருமானார். தனித்தமிழுக்கு வித்திட்டவர்னு வந்தாலே நம்பாள் வித்திட்டவர், விதை போட்டது பரிதிமாற் கலைஞர் தான். அவருக்கு அடுத்து தான் யார் வருவார்? மறைமலை அடிகள்லாம் வருவார். அதை செடியாக தலைக்க செய்தவர் நிறைத்தமிழ் மலையாம் மறைமலை அடிகள். அதை செடியாக தலைக்க செய்தவர் இவர். அதை மரமாக ஆளென வளர்த்து, அதாவது ஆலமரமாக வளர்த்து, அதான் மரமாக வளர்த்து வருகிறேன். யார் சொன்னது? தேவநாய பாவனரே சொன்னது என்பார் தேவனார். ஓகேங்களா? அப்போது தமிழ் தொன்மையை உலக அளவு ப பறைசாற்றியவர் யாருன்னா கால்டுவெல்லுப்பா. அதுக்கப்புறம் தமிழ் தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற்கலைஞர் என்ன, அதை வந்து ம செடியாக வளர்த்தவர் மறைமலை அடிகள், அதை மரமாக நான் என்ன பண்ணுவேன் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லைன்னு அவரே பேசுகிறார். அவ்வளோதான். இது முத்துராமலிங்கம் கல்வி பணியில் தமிழக மாவட்ட கல்வி அதிகாரியாக இருக்கும்போது அவர் இதை பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். ஓகேங்களா? எழுச்சி ஊட்டி எழுச்சி கூட்டல் ஊட்டி தட்டி எழுப்பிய தட்டி கூட்டல் எழுப்பிய இவருக்கு இட்ட இவருக்கு இட்ட இயற்கை எய்தினார் இயற்கை கூட்டல் எய்தினார் வண்டி ஓட்டி வண்டி கூட்டல் ஓட்டி சொல்லாய்வை சொல் கூட்டல் ஆய்வை. முக்கியமானது வானால் வால் கூட்டல் நாள். ஓகே, வானால் எப்படி பிரிக்கணும்? இதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொன்னேன். ஓகே, அரவணைப்பு அன்பான பாதுகாப்பு, பணினா வேலை, அகவைனா வயது, வானால்னா ஆயுள், அதான் வாழ்நாள். ஓகேவா? ஓகே, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு. பஞ்சாங்கம்னா என்ன பார்த்தோம்? பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து திறம். பஞ்சாங்கம்னா ஐந்து திறம். ஒன்று திதி, வாரம், நட்சத்திரம், வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். ஓகேங்களா? ஜாதகம்னா பிறப்பியம், ஒருவன் பிறந்த விதத்தில் பிறந்தது ஜாதகம், அவ்வளோதான். ஓகே, இதெல்லாம் போட்டுடலாம். பாவேந்தர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் பாரதிதாசன். பாவனருடைய தந்தையருடைய ஐந்தாம் மகளிர் இருக்கிற இளமையில் வறுமையில் வாடிய பாவனர் தம் தமக்கையார் அமைப்பில் வந்தார். இப்பகுதியில் உள்ள மரபு தொடர் மரபு தொடர் என்ன கேட்குறாங்க? பாவனருடைய தந்தை இவருடைய ஐந்தாம் அகவையிலே இயற்கை எய்தினார். இளமையில் வறுமையில் வாடிய பாவனர் தம் தமக்கையார் அரவணைப்பில் வளர்ந்தார். ஓகே, இது மேபி என்ன வரலாம், இயற்கை எய்தினார். ஏன்னா இயற்கை எய்து அப்படின்ற கான்செப்டில் மரபு தொடர் சொல்லுவோம் இல்லையா, இயற்கை எய்து அந்த கான்செப்டில் வரலாம். வேறு எதுவும் இல்லை. இளமையில் வறுமை, ஐந்தாம் அகவை, ஐந்தாம் அகவை அது கூட இல்லை, இயற்கை எய்தினார் அதுதான் வரும். ஓகேங்களா? பாவனாரின் வாழ்க்கை நிகழ்வு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்க. என்னோட கெஸ் வந்து இயற்கை எய்தினார் வரலாம். பாவனாரின் வாழ்க்கை நிகழ்வுகள் கொடுக்கப்பட்டுள்ள இவற்றில் எது தவறானது? பன்னெண்டாம் வகுப்பு வரை திருச்சி சபை பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு வரைன்னு பார்த்தோம். மதுரை தமிழ்ச்சங்கத்தின் பண்டிதர் தேர்வு வெற்றினார். தென்னிந்திய தமிழ்ச்சங்க புலவர் தேர்வில் தேர்ந்தார். ஓகே, அந்த ஃபஸ்ட்டு தான் தவிர தேவநாய பாவாணர் நினைவாக சென்னையில் அமைந்துள்ளது நூலகம்.
அவ்வளோதான். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ மீதி இருக்கிறத நீங்கள் படிச்சிங்க. ஓகேவா? So thank you, thank you, bye Neo. கண்டிப்பாக டெஸ்ட்டு ஃபோர் வந்து நல்லா பண்ணுங்கள். DHEVA NEYA BHAVANAR, Perunchithiranar, G U Pope, Veeramamunivar இவங்கெல்லாம் நான் பழைய கிளாஸ் போட்டுக்கணான்னு பார்க்குறேன், இருந்தால் அனுப்பிவிட்றேன். சரிங்களா? ஸோ கட்டாயம் மூணு நாள் டைம் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே சரியாக படிச்சிடலாம், ஒரு தப்பு கூட பண்ணாதீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு சில கேள்விகள் இடம்பெறும் கண்டிப்பாக, ஏன்னா வேறு வழி இல்லை. எக்ஸ்ட்ரா டேட்டா கண்டிப்பாக தெரிஞ்சுதாகணும். புத்தக கேள்விகள் நிறையா வரும். ஓகேங்களா? ஒரு சில டேட்டா எக்ஸ்ட்ராவும் எடுத்து வைக்கிறேன். நன்றி, நன்றி, பை நியோ. ஓகேவா? ஓகே. ஸோ லாரி லைவ் போட முடியல. ஓகேவா? பை.